Hi friends, welcome to Sathana lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னா, எனக்கு வந்துட்டு பிறந்த நாள் வருது. அதுக்காக தான் இந்த வருஷம் வந்து நான் வந்து முன்கூட்டியே போய் ட்ரெஸ் எடுக்க போகிறேன். போன வருஷம் வந்து என்னால் சரியாக கொண்டாட முடியாமல் சில சூழ்நிலை ட்ரெஸ்ஸு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. கன்சீவாக இருந்ததுனால புது ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொன்னதுனால ட்ரெஸ்லாம் எடுக்காமல் விட்டுட்டேன். அதனால் இந்த வருஷம் வந்து முன்கூட்டியே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த
சேர்த்து வாங்கிட்டேன்னு சொல்லு.
ஓ சரியான ஒரு இந்த வருஷம் வந்து நான் வந்து ட்ரெஸ் எடுத்திருக்கேன். என்னென்னா அம்மா கொடுத்தாங்க இந்த வருஷம். இப்போ அம்மா கொடுக்கறது வேற, இந்த வருஷம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொடுத்தாங்க சொல்லுவாங்க.
ஆமாம், நான் வந்து ஆயிரரூபா பணம் வாங்கியிருந்தேன். அதனால் கொடுக்கும்போது சாதனாவுக்கு வந்து இதை இந்த ப மூணாயிரம் கொடுத்தேன். இது வந்து உங்கள் அப்பா காசு, அதனால் நீ வச்சுக்க அப்படின்னு சொன்னேன். அடுத்தது சரணுக்கு பிறந்த நாள், அதனால் அவனுக்கு ஒரு மூணாயிரம் சேர்த்து கொடுத்துர்லான்னு. அப்புறம் பிரியங்காவுக்கு பிறந்த நாள் வரும்போது எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து அழுத மாதிரி இருக்கும். ஏன் அழுதாங்கன்னு கேளுங்களேன்.
எங்கள் அம்மாவுக்கு ஒரு பழக்கம், அது எல்லாத்துக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பழக்கம். ஏதாவது ஒரு சோகமான சீனோ படத்தில் இல்லையா, இது மாதிரி அண்ணன் தம்பி சீனு, அப்பா அம்மா இந்த மாதிரி பார்த்தா நிறைய பேர் வந்து அழுவீங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா இன்னைக்கு அழுதுருக்காங்க.
ஆமாம், யாரும் இல்லைங்களா, படுத்திருந்தேன். அதனால் அந்த அண்ணன் தம்பி இருக்குது முத்துக்கு முத்தாவா
டிவி பார்த்துட்டு இருக்கும்போது முத்து
முத்துக்கு முத்தாக
அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த படம் ஓடுச்சிங்களா?
சொத்துக்கு சொத்தாக.
ம்
அதனால அந்த படம் பார்த்தாங்க.
ஆமாம், அது
மாமா பாட்டு பாடவும் பிரியங்கா வந்து பயந்துட்டா.
டிவி ஆஃப் பண்ணுங்க.
ஆமா, டிவி ஆஃப் பண்ணு.
அதனால் அந்த பாட்டு பாடவும் அம்மா அப்பா கடைசியில் செத்து போயிடுறாங்களா, அதை நினச்சி ரொம்ப அழுக வந்துருச்சு.
அதெல்லாம் அவங்க அம்மா அப்பா ஒன்று.
இருக்கும்போது நம்மள்ட்ட கஷ்டமாக இருக்கையில் அம்மா அப்பா வச்சுக்க முடியல, நம்ம வச்சு பார்க்கலான்னு நினைக்கும் போது அம்மா அப்பா இருக்க மாட்றாங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணும் மிஸ் பண்ணும்போது இருக்கும்போது எல்லாமே பொக்கிஷமாக நல்லா பார்த்துக்கங்க. அதனால் இந்த படம் போட்டதுலேருந்து என்னன்னு தெரில, என்னை அறியாமல் எனக்கு அழுக வந்துகிட்டே இருந்துச்சு.
நாங்களே சும்மா நாச்சுக்கு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு காலிங் பெல் அடிக்கிறோம். சரி அம்மா திறப்பாங்கன்னு பார்த்தா கண்ணெல்லாம் செவந்து போய் தண்ணீரா இருக்கு. அதான் சொன்னேன், யாராவது வந்து இப்படி கதவை தட்டி திறந்தாங்கன்னா நீ இப்படி இருந்தா என்னம்மா சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டுட்டு இப்பதான் பேசிட்டு உட்காந்தா சரி ஒரேடியா உங்கள்ட்டையும் காட்டிடலாம் அப்படின்ட்டு.
ஏன்னா கடைசி நேரத்தில் எங்கள் அப்பா வந்து வனிதா இருக்கும்போது நான் வேலைக்கு போனேன். அப்போ அப்போ வந்து அக்கா வனிதா சொல்லுது, அக்கா அப்பாவுக்கு ரொம்ப நிலவரம் மோசமாக இருக்குன்னு சொன்னிச்சு. அப்போ நான் காதில் வை அப்பாக்கிட்ட நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட நான் வந்து சொல்கிறேன். அப்போ அப்பா நீ பயப்படாதப்பா, நான் இருக்கப்பா அப்படின்னு சொன்னேன். அப்போல்லாம் நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், பார்க்க முடியல. ஆனால் நான் வந்து கொஞ்ச நேரத்தில் அவர் இறந்து போயிட்டாரு. அதெல்லாம் சில இது நினைக்கும் போது இந்த சீன்லாம் ஓடுறப்ப, அதுவும் நம்ம வந்து குழந்தை பிறந்திருக்கோம்ல, அந்த பிள்ளைங்கள்லாம் நினைக்க ஒவ்வொன்று வரும்போது அழுக தன்னறியாம வந்துருது. சாரி உங்ககிட்ட அழுகிறதுக்கு.
எங்க அம்மா எப்பவுமே இப்படிதான். இப்ப நான் வந்து என்னென்ன பாக்ஸ் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன்.
சரி ஓகே, இப்போ என்ன வருதுன்னு பார்ப்போம்.
இது வாங்கல, இதுல வந்து சுடு தண்ணி கொண்டு போகணும்.
ரிட்டர்ன் வரும்போது தான் வாங்கினேன் முல்லைப்பூ. கட்டிட்டேன், கொஞ்சோண்டு இருக்கு. அதுக்குள்ள விசாகன் வந்து அவங்க அப்பாட்ட இருந்து என்கிட்ட வந்துட்டதுனால என்னால கட்ட முடியல. அதனால வந்துட்டு இந்த பூ. அதுக்கப்புறம் வந்துட்டு பிளம்ஸ் பழம் வாங்கினோம், முக்கால் கிலோ.
இது என்னடி சார்?
எவ்வளோ மாமா இது?
நூறுரூபா.
நூறு ரூபாயா முக்கால் கிலோ. நல்லா பெருசு பெருசா போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால பிளம்ஸ்.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அதுக்கப்புறம் என்ன வாங்கினோம்?
அம்மா சாரா பாரும்மா என்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு சரி,
ஐயா நல்லா இருக்கே.
நல்லா இருக்கா?
ம்
சரி, இந்த சா இந்த சாரியோட கதையை வந்து நான் வீடியோல உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். காட்டி தள்ளி மாமா வந்துட்டு.
கதவு சாத்திக்கிறேன், அப்பதான் கிளார் இருக்காது.
இல்லை இல்லை கட்டும் போது அப்புறம் சரியாக தெரியாமல் போயிட போகுது.
மாம்பழ கலர். இது வந்து என்ன கிரீன் மாமா? மயில் கலரா?
ம் மயில் பச்சை.
மயில் கலர். இது வந்து பிளவுஸ்.
அது முந்தி, அது முந்தி,
இது
இது முந்தி, இது பிந்தி.
இங்க புடவை பாருங்க, புடவை பாருங்க, அம்மா புடவை.
இந்த சாரி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஏன் புடவை இருக்க கொடுத்தாங்க?
ம்
இது சாரதாஸ்ல வாங்கினது.
ஆமா, இது வந்துட்டு சாரதாஸ்ல வாங்கணும்.
ம்
இது ஏன்னா எப்பவும் சொல்லுவோம் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போலான்னு, கடைசி இன்னைக்கு நாங்களே மாறி போயிட்டோம். இதை முடியுமாமா? எடுத்துமாமா.
கரெக்டாக தானே, சரியாக தானே இருக்கு.
அடுத்தது வந்துட்டு இது வந்து கேன்வாஸ் வாங்கினேன். ஏன்னா பிளவுஸ்க்கு வந்துட்டு நம்ம ஒரு டிசைன் வச்சோம்னா கொஞ்சம் பிளவுஸ் வந்துட்டு நொல இருந்துச்சுன்னா டிசைனே மாறி போயிருது. அதனால இந்த கேன்வாஸ் வச்சு தைச்சோம்னா பேக் நெக் வந்து அழகா வந்து நச்சின்னு இருக்கும். அதுக்காக தான் இது வாங்கினேன். ஏன்னா இது வாங்கவே போகவே முடியல. இன்னைக்கு எப்படியோ எல்லாத்தையும் வாங்கியாச்சு இது. அப்புறம் வந்துட்டு இன்னொரு சாரி, இந்த சாரி இப்போ இந்த இதுல இல்லை, வீட்டில் இருக்க சாரி ஒரு சாரி, அதுக்காக இந்த லைனிங்கு. இது வந்து இந்த சாரிக்கு லைனிங். அப்புறம் வந்துட்டு இது வேற ஒரு சாரிக்கு ஃபால்ஸு, இது இந்த சாரிக்கு ஃபால்ஸ். அப்பாடா, அப்புறம் தான் இருக்கு. பிரியாங்க சாக்கா, பிரியாங்க வாங்குற விஷயத்தெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் இந்த வருஷம். இது ஒரு சாரிக்கு, இது இந்த சாரிக்கு, இது வந்து இன்னொரு சாரிக்கு. அப்புறம் வந்துட்டு இது நான் எப்பவுமே வாங்குற ஹோல்சேல் கடையில வாங்கினது. இது வந்து எப்பவுமே இங்கே வந்து நாட்டு வந்துட்டு மீட்ரு வந்து பத்து ரூபாய், இப்போ வந்து மீட்ரு பதினஞ்சு ரூபாய் ஆயிடுச்சா.
நான்
நான் ப்ளவுஸ்க்கு வைக்கும் போதெல்லாம் இதை போய் வாங்குறதுனால எனக்கே பிடிக்காமே போயிடுச்சு. நம்ம ஹோல்சேலில் வாங்கினா கொஞ்சம் நிறையா இருக்கும் இல்லையா, அப்போ நமக்கும் வந்து ஒன்றும் தெரியாது. இதுனா ஒன்று ஒன்றா ப்ளவுஸ் தைக்கும் போதெல்லாம் போய் வாங்குறோமா, அதுவே ஒரு இது.
அது மொத்தமே இருபது ரூபா தான்.
ஆனால் இதில் வந்து பதினஞ்சு மீட்ரு இருக்கான், இருபது ரூபாய் தான். ஆனால் இங்கே ஒரு மீட்டரே வந்து பதினஞ்சு ரூபாய். அதனால இது அப்படியே வாங்கியாச்சு. இது ரெண்டும் வந்துட்டு நான் தைலால வாங்கினேன். அப்புறம் வந்துட்டு இது வந்து இந்த மிஷின், ஏன்னா ஆரி ஒர்க் வச்சு தைக்கும் போது பாதி சைடு ஸ்டோனு பாதி சைடு ஸ்டோன் இல்லாமல் இருந்துச்சுன்னா வந்து உடஞ்சி போயிருதா. அதனால வந்து மாமா தான் வந்து ஐடியா கொடுத்தாரு, அதை வாங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மிஷினோட வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஜிப்பு கொஞ்சம் வந்து இந்த நைட்டிலலாம் ஜிப்பு வந்து போயிடுச்சு. அதனால வந்துட்டு நம்மளே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று எவ்வளோமா அஞ்சு ரூபா, ஒன்று அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ப்ரௌன் கலர்ல ரெண்டும் பிளாக் கலர்ல ரெண்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மாமா வந்து சாரிக்கு வந்து வளையல் போட்டு தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ம் ம் த்ரெட்டு வளையல் போட்டு தரேன்னு சொன்னதுனால அந்த கலருக்கே அந்த அக்கா வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க.
ரெண்டு வளையல்
அதுல வந்து நூல் சுத்துறதுக்காக இந்த ரெண்டு கலர் நூல், அப்புறம் இது கம் ஒட்டுறதுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க நான் வந்து வாங்கினேன்னா ஒரு நாட்டே இந்த இந்த சின்ன நாட்டு கிடையாது, இந்த நாட்டு மட்டுமே இங்க வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிதான் நானும் வாங்கிட்டு இருந்தேன். முன்னாடிலாம் நான் ஹோல்சேல்ல வாங்கினாலும் கொஞ்சம் நிறையா வாங்கிப்பேனா. இப்போ வந்து செண்டு சும்மா பார்க்கும்போது பழைய கடை தான் அந்த அக்கா ஏற்கனவே போனது. அதனால அங்கேயே வந்து இன்னைக்கு வந்து மாமா எல்லாமே வாங்கிட்டாரு. இந்த செட்டு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு ரூபா தான். இதே இங்க வந்து முப்பது ரூபா. இது வந்து இருபது ரூபா.
இருபத்தி மூணு ரூபா.
இது இருபத்தி மூணு ரூபா.
இது இருபத்தாறு ரூபா ஒன்று.
இது இருபத்தி ஆறு ரூபா. இதுவும் இருபத்தி ஆறு ரூபா.
இது பதினஞ்சு ரூபா.
கிளை இது வந்து பதினாலு ரூபா.
இது பதினஞ்சு ரூபா.
இது எல்லாமே இப்ப நான் இங்க வாங்கினா இது வந்து நாற்பது ரூபா. இங்க வந்து இது நாற்பது ரூபாய் நாற்பத்தஞ்சு ரூபாய் இங்க. இது எல்லாமே முப்பது ரூபா. நல்ல வேலைக்கு இதெல்லாம் மிச்சமாயிடுச்சு. இது காரணம் நினச்சிக்கோங்க தான். இது வந்து இருபது ரூபா. வாங்கினாலே வாங்கினாரு. அப்புறம் வந்துட்டு
ஏன்னா இத்தனை புடவை இருக்குது இப்போ சாதனாட்ட புதுசாக.
இது எல்லாமே இது வாங்கியாச்சு. ஆ இதுக்கப்புறம் விசாகம் வந்து கீழே இருக்கட்டும்.
அதுக்கு நூல் வாங்கிட்டு வந்து வச்சு தைக்கிறதுக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் இதுல நான் என்ன பண்ணேன்னா எப்பவுமே இந்த இந்த மாதிரி பொட்டு தான் நான் வைப்பேன். அதனால ஒன்று ஒன்று நினச்சி நான் வந்து ரெண்டு பத்து ரூபாயா சரின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டேன்னா எல்லா டிசைன்லையும் எடுத்துலான்னு பார்த்தா கடைசியில் அவங்கள வந்து ஸ்டாப்லர் பின் போட்டதுனால செட்டாக தான் இருந்துச்சு. அதனால வந்து இருபத்தஞ்சி ரூபா தான் வந்துச்சு. நான் சரின்னு சொல்லிட்டு இன்னொரு அஞ்சு ரூபா இருக்குன்னு சொன்னோமா, அதனால ஒரு பேண்டு கணக்கு பண்ணியாச்சு. சரி மீதி இருபது ரூபாய்க்கு மாமா இது எல்லா காசுக்கும் வாங்கிட்டான்னு கேட்டேன் ஐம்பது ரூபாய்க்கு. அதனால ரெண்டு ஹேர் பின் வாங்கிட்டேன். அப்புறம் அப்புறம் வந்துட்டு கொக்கிங்க வாங்கினேன் எட்டு ரூபா. அதனால கொக்கி வாங்கியாச்சு.
இங்கே எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க?
இல்ல பாபா.
சரி சரி, நான் இல்லை, நான் தானே வாங்கிட்டேன்.
அடுத்ததுதான் இருக்கு இந்த சாரிக்கு ஒரு கதை.
ம், நீங்கள் தானே வேண்டாம்.
ஆனா அடுத்தது அடுத்தது வந்துட்டு தைலாக்கு போகலாம் தைலாக்கு போகலான்னு சொன்னாரு.
அப்படியே உட்கார வச்சுருவேன்.
அடுத்தது தைலாக்கு போகலாம் தைலாக்கு போகலான்னு சொன்னாரு. குரு தைலாக்கு போய் வாங்கலாம் வாங்கலாம்னு சொன்னா என்னவோ தெரில, கரண்ட் வேற போயிடுச்சு சொன்னாரா. இல்ல சரி ஆடி தள்ளுபடினால இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
ஏய்,
இருட்டுல தெரியுமா? அடுத்தது வந்து நாங்க எடுத்த சாரி இது வந்து எங்கிட்ட இல்லாத கலர்
எங்க எடுத்தீங்க? எங்க எடுத்தீங்க?
தைலா. ம் அவர் போட்டாரு, எப்படி போட்டாரு? இதுதானே போட்டாரு.
ஏய், கதிரை பார்த்துட்டு அவனை பாரு, அவன் நிக்க முடியல.
ம் கதிரிங்கிறட இதை பார்த்துட்டு
ம் கதிருனாவே விசாகனுக்கு வந்து ஒரு சிரிப்பு வந்துருச்சு. ஐயோ மடக்கி வச்சோம்னா இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
கொஞ்சம் சைலண்டா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
இது
உங்க அப்பா காசு.
எங்க அப்பா காசுல தான் இந்த கலர் மாட்டணும்னு இருந்திருக்கு.
ஆ?
ம் இல்ல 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 இல்ல
ஆ.
என்ன தம்பி, உட்காரு உட்காரு உட்காரு.
இல்ல இல்ல ரஞ்சிதம்மா சொன்னாரு அம்மா மூவாயிரம் கொடுத்தாங்க, அதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு, விசாகனுக்கு ஐநூறு ரூபாய். ஆனா விசாகன் ஐநூறு ரூபாய் நானே எடுத்துட்டேன். இது வந்து ரஞ்சிதம்மா சொன்னாரு காசு கூட இருக்கு வேணாமாமான்னு சொன்னேன். ஆயிரம் ரூபாய் நான் தரேன், நீ நான் கொடுக்குற காசுல எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. அதனால இது வந்து ரஞ்சிதம்மா சார்பா இந்த சாரி. இதுக்கு வந்து பிளவுஸ் எங்க? இதோட பிளவுஸ் இதுக்கு வந்து ஒன்று போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு.
அவங்க பிரிச்சு கொஞ்சம் போட்டாங்க.
ஆமா, இதுக்கு வந்து ஃப்ரீயாவே தைலால வந்து கொஞ்சம் போட்டு தராங்க. டாய் டாய்
என்ன தம்பி? டே, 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 டே.
நம்மளுக்கு புடவை விரிச்சு காட்டுறேன்.
ம்.
அவங்க விரிச்சு கொடுத்த மாதிரி
நான் விரிச்சு காட்டுறேன்.
எங்களுக்கும் வரல. அங்க மடங்கி இருப்பாரு மாமா, அதை எடுத்து விட்டுரு. கையில நீ கை பிடிச்சிருக்கேல அவனா.
ம், முடிஞ்சுல்ல?
நம்ம உருட்டுறாரு பாருங்க. வரவே இல்லையா வந்துச்சு.
அம்மா என்னம்மா டுபாகூர் தம்பியா இருக்காரு.
காட்டு.
ம்.
நிறைய டைம் இப்படிதான் அவர் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருப்பாரு. மாமாவுக்கு இப்பதான் கொஞ்சம் அது அதுக்கு வந்து பிளவுஸ் இந்த சாரிக்குரிய பிளவுஸ்.
ஏ வாயில வைக்கிறான் பாரு அவன்.
முந்தி முந்தி நல்லா இருக்கு.
உம்
முந்தி இது புடவை முந்தி வந்து ம் புடவை.
ம்.
எங்க
ம்.
ஏய், எங்க கதிர்னா அவனை பாக்குறான் பாரு.
கதிர் கதிர் எங்க?
எங்க கதிரு? எங்க எங்க கதிரு? ஐயோ நாக்க பாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்னோட saree எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
நீ மாமாட்ட போ, மாமாட்ட போ.
இந்த saree நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
கை அறுக்காது வேணுமா? ஆர்டர்.
பாய்.